ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா வந்து காளியம்மா வீட்டில் மறைச்சிருக்கிற விஷயம் முத்துவேலுக்கும் சிவனாண்டிக்கும் தெரிய வருது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரேவதிக்கு வந்து அந்த பிளட் கிடைச்சா ஆப்ரேஷனும் பண்ணினா கண்டிப்பாக பொழைச்சிருவாங்கங்கிற விஷயத்த சந்திரா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாரிங்கிற பொண்ணு தான் இப்படி இந்த விஷயத்த டொனேட் பண்ண போகிறாங்க அப்படின்னதும் உடனே சிவனாண்டி அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கொண்டு அந்த ரேவதி இல்லாமல் போனா தான் அந்த சாமுண்டீஸ்வரியை தோற்கடிக்க முடியும் சந்திரா, அதனால அந்த மாரி வந்து அந்த Karthik கையில கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அவளை தூக்கிடுறோம் அப்படின்னதும் உடனே சந்திராவும் சரின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா Karthik போறதுக்கு முன்னாடியே சிவனாண்டியும் முத்துவேலும் என்ன பண்றாங்கன்னா அந்த மாரி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. நாங்கள் தான் உங்களுக்கு ஃபோன் பண்ண ராஜா, என்னோட ஒய்ஃப் தான் உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க, நீங்கள் உடனே வந்தால் மட்டும்தான் அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னதும் சரின்னு சொல்லிட்டு மாரியும் அவங்க தான் ராஜான்னு நினச்சிட்டு சிவனாண்டி முத்துவேல் கூட கிளம்பி ஒரு காரில் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணி முடிச்சாச்சு. பிளட் மட்டும் கிடைச்சிருச்சுன்னா உடனே ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னதும் உடனே அங்கே இருக்கிற எல்லாரும் பதட்டப்படுறாங்க. அப்போது ரோகிணி என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்குறோம் டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் Karthik மயில் ரெண்டு பேரும் மாரி வீட்டில் வந்து அங்கே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா மாரியை காணோம். எங்கப்பா இன்னும் காணுமே அந்த பொண்ணு, அப்படி எங்கே போயிருப்பா அப்படின்னு மயில் வந்து டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது பக்கத்தில் ஒரு பொம்பளை வரும்போது எங்க இந்த வீட்டு மாறி எங்கே போயிட்டாங்க அப்படின்னு போது, அதுவா ரெண்டு பேர் ஒரு சிகப்பு காரில் அந்த பொண்ணு வந்து கூட்டிட்டு போகிறாங்க அப்படின்னு போது இது கேட்டு நம்ம கார்த்தியும் மயிலும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. சரிப்பா கண்டிப்பாக இந்த வழியால தான் போயிருக்கணும், பார்க்கலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் ரோகிணி ஃபோன் போட்டு என்ன மாரிய கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னதும், ஆ மாரியை பார்த்துட்டோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தால மாறி கூட வந்துருவோம் அப்படின்னதும் ரோகிணியும் சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரேவதிக்கு வர பல்ஸ் வர குறைஞ்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Karthik மயில் ரெண்டு பேரும் வேகமாக கார் எடுத்துட்டு எப்படியோ இதே வழியால தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோட்டால வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முத்துவேல் சிவனாண்டி மாரி இவங்க மூணு பேரும் போற வண்டியை தான் காமிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து மயில் வந்து எப்பா மாரிக்கு ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் Karthik வந்து மாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ மாரி வந்து எங்க வண்டி ஓடும்போது நீங்க எதுக்கு ஃபோன் அடிக்கிறீங்க, நான் எங்க ஃபோன் அடிச்சேன் அப்படின்னு சிவனாண்டி கேட்குறாங்க. இல்லை நம்பர் ராஜான்னு தானே வருது அப்படின்னும் போது, ஓஹோ அது தெரியாம எடுபட்டிருக்கும், கட் பண்ணிடுங்க அப்படின்னும் போது, தெரியாம எடுத்துட்டீங்களா, எங்க மறுபடியும் ஒருக்கா ஃபோன் எடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க.
உடனே அந்த இடத்துல சிவனாண்டியும் முத்துவேலும் பதட்டப்படுறாங்க. அப்போ நம்ம சிவனாண்டி வந்து சித்தப்பா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அவ போனை வாங்கி தூக்கி எறிங்க அப்படின்னு போது உடனே முத்துவேல் என்ன பண்றாங்கன்னா மாரியோட வாயை பொத்திட்டு போனை வாங்கி எரிஞ்சிடுறாங்க தூரமா. இன்னொரு பக்கம் டேய் விடுங்கடா அப்படின்னு சொல்லி மாறி கத்திட்டு போறாங்க. அதே டைம் வந்து நம்ம கார்த்தி மயில தான் காமிக்கிறாங்க. ஏப்பா இப்படி பண்ணது யாரா இருக்கும்ப்பா, எதுக்காக இப்படி இந்த பொண்ணு கூட்டிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு போதும் கண்டிப்பா இது எல்லாமே அந்த சிவனாண்டி முத்துவேலோட வேலையா தான் இருக்கும் அப்படின்னு Karthik வந்து கரெக்டாக கெஸ் பண்ணிடுறாங்க. எதை வச்சுப்பா சொல்ற அப்படின்னு மயில் வந்து கேட்குறாங்க. அதான் அந்த சந்திரா இருக்கால, அவ கண்டிப்பா ஃபோன் போட்டு சொல்லியிருப்பா அப்படின்னதோ, அது சரி நம்ம கூடவே ஒரு குள்ள நிறைய வச்சிட்டு இருக்கோமே, கண்டிப்பா அவனுங்க தான் அத்தையை பழி வாங்கணுங்கிறதுக்காக மாரியை கடத்திருப்பாங்க, இப்ப என்னப்பா பண்றது, கண்டிப்பா கண்டுபிடிச்சிடலாம், வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் போறாங்க. இந்த பக்கம் கார்த்தி மாரியோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. ஏப்பா என்னாச்சுப்பா, ஃபோன் வந்து ரிங் ஆகுதே அப்படின்னு Karthik சொன்னதும், அப்படின்னா கண்டிப்பாக ஃபோனை வந்து அவங்க பொடுங்காமல் வச்சிருக்கணும்ப்பா, இந்த ஃபோன் நம்பரை வச்சு நாம போகலாம்ல அப்படின்னு போட்டு சரி வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. பார்த்தா ரோட்டோரமாக தான் முத்துவேல் ஃபோனை எரிஞ்சிருப்பாங்க இல்லையா, கரெக்டாக அந்த மரத்தடியில் ஃபோன் கத்துறதை வந்து Karthik கவனிச்சிடுறாங்க. ஏப்பா இங்கே ஃபோன் அடிக்க இந்த பக்கம் கத்துதே, எங்க வண்டியை நிப்பாட்டு அப்படின்னு மயில் சொன்னதும் பார்த்தா ரோட்டோரமா மாரியோட ஃபோன் கிடக்கு. ஏப்பா ரோட்ல ஒரு ஃபோன் கிடக்கு அப்படின்னதும் உடனே அந்த ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. அப்போ Karthik வந்து கட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபோன் அடிச்சு பாக்குறாங்க. பார்த்தா மாரியோட ஃபோன்ல ராஜான்னு சர்வ் பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த ஃபோன் தான் உடனே Karthik கண்டுபிடிச்சிடுறாங்க. எங்க இது மாரியோட ஃபோன் தான் அப்படின்னா இதே வழியால தான் மாரியை வந்து அவங்க கொண்டு போயிருக்கணும் அப்படின்னு போது சரிப்பா வண்டியை வேகமா ஆடு, அங்க ரேவதிக்கு வர பல்ஸ் குறைஞ்சிட்டே இருக்கு, நாம தாமதமாக ரேவதியை காப்பாத்துறது கஷ்டமா போயிடும் அப்படின்னதும் கார்த்தி ரொம்ப வேகமா வண்டி எடுக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம ரேவதியை தான் காமிக்கிறாங்க. அவங்களுக்கு பல்ஸ் குறையிறதால உடனே டாக்டர் வந்து இங்க பாருங்கம்மா, பல்ஸ் வந்து ரொம்ப லோ ஆயிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு போது என் மருமகன் கண்டிப்பா மாரியை கூட்டிட்டு வந்துடுவான், ஒரு கொஞ்சம் நிமிஷம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை சமாளிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஒரு வீட்டுல வந்து மாரியை கொண்டு வந்து ஒரு சேர்ல வந்து கட்டி வச்சிருக்காங்க முத்துவேலும் சிவனாண்டியும். உடனே அந்த இடத்துல மாறி இங்க பாருங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, தயவு பண்ணி என்ன விட்டுருங்க, அங்க ஒரு பொண்ணு போராடிட்டு இருக்கா, நான் உடனே அவளை காப்பாற்றணும் அப்படின்னதும் இங்க பாரு நீ போகக்கூடாதுதான் நாங்க உன்னை கடத்திருக்கோம், அதனால இன்னைக்கு முழுக்க ஒரு நாள் ஃபுல்லா நீ இங்கதான் இருக்கணும், அப்போதான் அவ இல்லாம போவான் அப்படின்னு முத்துவேல் சொன்னதும் மாறி அதிர்ச்சி ஆகுறாங்க. டேய் நீங்களா மனுஷங்களா இல்ல மிருகங்களா, என்ன விடுங்கடா அப்படின்னதும் டேய் இவளை பத்திரமா பாத்துக்கோங்கடா, எதுக்கும் உஷாரா இருந்துக்கோங்க, அந்த காத்தி எங்க இருந்தாலும் தேடி வந்து காப்பாத்துவான் அப்படின்னு போதும் சிவனாண்டியோட ஆட்களும் சரின்னு சொல்லிக்கிறாங்க.
அங்கே பார்த்தோன்னா கரெக்டாக சிவனாண்டியும் முத்துவேலும் வெளியில் போகலான்னு எடுக்கிறாங்க. கார்த்தியும் மயிலும் அசா என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்த சிவனாண்டி முத்துவேல் செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்கே பாருங்கப்பா, திருட்டு பசங்க எப்படி எஸ்கேப்பாக பார்க்குறானுங்கன்னு, இவனால ரெண்டு போடு போடுப்பா அப்படின்னதும் உடனே Karthik அடியாட்களையும் சிவனாண்டி முத்துவேல் எல்லாரையும் அடிடின்னு அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா மாரியோட வந்து கட்டு போட்டு வச்சிருப்பாங்க. உடனே நம்ம மயில் வந்து கட்டெல்லாம் அவத்த விட்டுடுறாங்க. எங்க நீங்க யாரு அப்படின்னு போது, எங்க நிஜமான ராஜாவே அவர் தாங்க, அவரோட ஒய்ஃப் தான் அங்கே போராடிட்டு இருக்காங்க. சரி நாம பேச டைம் இல்லைங்க, அவங்கள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு Karthik சொன்னதும் உடனே இவங்க எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு கார்த்தியும் மயிலும் சேர்ந்து மாரியை நேராக ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வராங்க. இங்க பார்த்தோன்னா அடி தாங்க முடியாம சிவனாண்டியும் முத்துவேலும் நோண்டிக்கிட்டே நேராக காளியம்மா வீட்டுக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா டாக்டர் வந்து ஏமா டைம் போயிட்டே இருக்கு, இதுக்கப்புறமா எங்க கையில எதுவுமே இல்லை அப்படின்னு போது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மயிலும் கார்த்தியும் ஓடி வராங்க. பார்த்தா மாறி கூடவே வராங்க. இதை பார்த்து எல்லாரும் செம ஹாப்பி ஆகிறாங்க. சந்திரா வந்து பேரதிர்ச்சியில இருக்காங்க. என்ன இது, இந்த மாரி இங்க இருக்கான்னா அப்போ என்னோட புருஷனுக்கும் முத்துவேல் மாமாவுக்கும் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து அதிர்ச்சியில இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சரி பக்கன வாமா வந்து பிளட்டை கொடு அப்படின்னதும் உடனே மாரியை உள்ள கூட்டிட்டு போறாங்க. ரேவதிக்கும் அந்த இடத்துல மாரி டொனேட் பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டியும் முத்துவேலும் அடியை வாங்கிட்டு காளியம்மா வீட்டுக்கு வராங்க. இது பார்த்த காளியம்மா செம அதிர்ச்சியாகி, டே மவனே என்னடா ஆச்சு அப்படின்னு போதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்ட காளியம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அப்படின்னா அந்த பொண்ணு போயிட்டாளா? ஆமா அத்தை, எப்படியோ அந்த Karthi வந்து காப்பாத்திட்டா அப்படின்னு போது, போச்சு போச்சு, நான் கஷ்டப்பட்டு அவளை இப்படி பண்ணதெல்லாம் எல்லாமே வீணா போச்சு அப்படின்னு சொல்லி மாயா செம டென்ஷன்ல கத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இது இந்த ப்ரோமோ முடிஞ்சது.